பூலோகம் எனக்கு ஒண்ணும் இருண்டு போகல. முத முதல்ல ஒரு புது பொண்ணை பார்த்தோன்னே உங்களுக்கு தான் இருண்டு போச்சு.
சரிதான் சரிதான், பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்ல, இதுவும் பேசுவ இன்னும் பேசுவ.
யார் உங்ககிட்ட அப்படி சொன்னா? பத்திரிகையை படிச்சுட்டு நீங்களா சொன்னீங்க. என்னை எங்க உண்மையா சொல்ல விட்டீங்க? சரி, நானும் அப்படித்தான் இருக்கட்டுமேன்னு ஒத்துக்கிட்டேன். நீங்களே சொல்லுங்க, நான் ஏழை வீட்டு பொண்ணுன்னு சொல்லியிருந்தா எனக்கு இந்த டைப்ஸ்ட் வேலை கிடைச்சிருக்குமா?
அது சரி ராணி, இருந்தாலும் நீ இப்படி பொய் சொல்லியிருக்க கூடாது.
உங்களுக்கு என்ன என் நிலைமை, என் கஷ்டம், நான் சிந்திய கண்ணீர், அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? திருட்டும் புரட்டும் நிறைஞ்ச உலகத்துல ஒரு குருட்டு தகப்பனாரோடு வாழும் அபலைக்கு எவ்வளவு துயரங்கள் தெரியுமா? அப்பப்பா, அந்த சமரசம் வீடு, அங்க ஒரு பாவி பாபு, இன்னொரு காளி சாந்தம்.
ஆஹா, போதும் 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 போதும். ஒவ்வொருத்தரையா திட்டி கடைசியில என்னையே திட்ட ஆரம்பிச்சிடாது. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம்.
இந்த பொல்லாத உலகத்துல நேர்மையா நடக்கிற ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு ஆபத்து இருக்கு தெரியுமா? அடுக்கடுக்காய் படையெடுத்து வரும் இடையூறுகளை எதிர்ப்பதற்கு பொய் ஒரு ஆயுதமாக இருந்தால் அதை உபயோகிப்பது குற்றமா என்ன?
ஆஹா, குற்றம்னு நான் சொல்ல வரல. நல்ல காரியத்துக்கு பொய் சொல்றது தப்பு இல்லதான். இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லி இருக்க கூடாது பார், அதான பாயிண்ட்.
ஆமா ஆமா, நீங்க முதலாளி இல்ல?
ஐயோ, நீ என்னம்மா நீ டேஞ்சர் பண்ற? அதெல்லாம் முதலாளி முதலாளி ஒண்ணும் இல்ல, வெறும் ராஜா தான்.
ஏன் உங்ககிட்ட சொன்னா என்ன?
என்னன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல போறேன்? காதலன் கிட்ட பொய் சொல்லாமான்னு கேக்குறேன். அது இருக்கட்டும் ராணி, ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைன்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. நீ இது வரைக்கும் சுமார் ஆயிரம் பொய்க்கு மேலேயே சொல்லியிருப்ப. அதனால
அதனால
அதனால என்ன இப்ப? அதனால ஒண்ணும் இல்ல. நான் என்னத்த சொல்றது, நீ இது வரைக்கும் லீலா ராணி லீலா ராணின்னு இருந்த, இனிமே ராஜா ராணி ஆயிடலாமேன்னு தான் சொன்ன. ராணி,
ஏம்மா அப்படி கவலையா இருக்கீங்க? காப்பியாவது சாப்பிடுங்கம்மா.
அட நீ போப்பா. நீ முருகா, இப்படி வா, இப்படி உட்காரு.
அந்த பொண்ணு விஷயம் சொன்னியே.
ஓ, அது ரொம்ப மிஞ்சி போச்சே. இப்ப கல்யாணத்துக்கு ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்க.
கல்யாணமா? ரெண்டாவது கல்யாணமா?
ஆமா, இல்லைங்க, அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலீங்களே.
எவனுக்குடா?
நம்ம சங்கரம் பயலுக்கு.
சங்கரம் பயலுக்கா? நல்ல ஆளப்பா நீ. இவ்வளவு நாள் அவனை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
ஆமாங்க, நான் வேற யார பத்தி சொல்றேன்?
ஆமா, அந்த பொண்ணு சொன்னியே அது
அது நம்ம வேலைக்காரன் பொண்ணுங்க. இங்க இருக்கால வேலைக்காரன்.
ஐயா பொண்ணோட சுத்துறாருன்னு சொன்னியேடா.
நான் அவனை தானுங்க இந்த பய செய்யற தப்ப நினைச்சுக்கிட்டு அவனை ஐயா ஐயா கூட வர்றாங்களே.
என்னங்க விசாரணை நடக்குது?
இங்க விசாரம் தான் இருக்கு, நை இல்ல.
சரி சரி, நீ போய் சமையல கவனி.
சமையல் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? அப்போ கொஞ்சம் போட்டு தின்னு. ஆயிடுச்சு. நான் உன் பேர்ல உள்ள சந்தேகத்தை வாபஸ் வாங்கிட்டேன். நீ அதே மாதிரி செய்ய வேண்டியதானே?
என்னது?
பாரு, ராஜாவும் நல்லவன், நீயும் நல்லவ, அதே மாதிரி என்னையும் நல்லவன்னு.
ராஜாவும் நல்லவர்ல, நானும் நல்லவல்ல. என்ன முன்னால நினைச்சீங்க பாருங்க, அதே மாதிரிதான் நானும்.
இந்த பாரு, நான் என்னமோ தப்பா நடக்கிறதாக நினைச்சுக்கிட்டு நீ தப்பா நடக்கிற மாதிரி ஆயிட்டு பண்ற. அந்த பொண்ணு இருக்க,
அழகான பொண்ணு, கவர்ச்சியானவ, பருவமங்க.
அத சொல்லல, இந்த அவ ரொம்ப ஏழை, ஆனா புத்தாலி.
புத்தாலி இல்லைன்னா வயசான ஆளை கவர் பண்ண முடியுமா?
இது சரிப்பட்டு வராது. எங்கேயோ ஆறு குளம் பார்க்க வேண்டியதான்.
ஏன் அவளோட நீச்சல் விளையாட்டு நடத்தவா? ஜலக்கிரீடை.
அக்கா.
என்னடா தம்பி?
அக்கா, அனாவசியமா எனக்கு அந்த ராஜாவுக்கு மனஸ்தாபம் ஏற்பட்டதுனால ஊரு பூரா எனக்கு ஒரே கெட்ட பேர் இருக்கா.
அதுக்கு என்ன இப்போ?
எப்படியாவது மறுபடியும் அந்த ராஜா கூட சேர்ந்து நாடகத்துல நடிச்சு எனக்கு இருக்கிற கெட்ட பேரெல்லாம் போக்கணும்க்கா.
அதுக்கு ராஜா சம்மதிக்கணுமே.
யார் தான் சம்மதிப்பா? ராஜா மனசு நோகும்படியா என்னென்ன அக்கிரமம் பண்ணிருக்கான் இவன். அதனால இவனே சேர்த்துக்க மாட்டாங்க.
ஏன் சேர்த்துக்க மாட்டாங்க? ராஜா நான் என்ன சொன்னாலும் கேட்பார். தம்பி நீ வாடா, நான் சேர்த்து.
இந்தா, இந்த வீண் ஜம்பம் அடிச்சு அங்க போய் அவமானப்படாத, அவ்வளவுதான்.
தம்பி, ஒன்னி அந்த கம்பெனில சேர்த்து அந்த பொண்ணி அந்த கம்பெனில இருந்து விளக்குல என் பேர் சாந்தம்.
ஐயோ ஐயோ ஐயோ, பொண்ணு பாவம் பாவம்.
ஐயோ ஐயோ, தவிக்கிற பாரு. போயா வாடா தம்பி.
தான் வரேன்.
ஏன் தம்பி, புது நாடகம் என்ன நடத்த போறீங்க?
சாக்ரடீஸ். ஏங்க?
அதுல ஏதாவது வேஷம் இருக்குமா?
அதுல உங்களுக்கு ஒண்ணு வேஷம் இல்லைங்க.
எனக்கு இல்ல தம்பி, நீங்க ஒண்ணு. எனக்கு என்ன பைத்தியமா வேஷம் போட?
அப்படின்னா வேஷம் போடுறவங்க எல்லாம் பைத்தியங்களா?
அடட, அது இல்லப்பா, நம்மளாட்ட நாடக பைத்தியம் எத்தனை பேர் இருக்காங்க.
அதுதான் தம்பி, நம்ம பாபு இருக்கான்ல, அவன் உங்களோட சேர்ந்து நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறான்.
பாபுவா?
ம், வந்திருக்கான் தம்பி. உங்களை பார்க்க வைக்கப்பட்டுக்கிட்டு வாசல்லே நிக்கிறான்.
அப்படியா?
பாபு தம்பி வாய்யா.
வா பாபு, சௌக்கியமா?
சௌக்கியம்தான்
தம்பி, நான் சொல்றத கேளுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுல இருக்கிறத விட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே நடத்துங்க நாடகங்களை.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம் நான் எப்போ மறந்துட்டேன். நீங்க சொல்லும் போது அப்புறம் என்ன?
ராஜா. ஏதோ காலம் ஒண்ணும் சரியில்லை, அதனால உங்ககிட்ட நான் வீணா தகராறு பண்ணிக்கிட்டேன். மன்னிச்சுக்க ராஜா.
பரவாயில்ல.
எல்லாம் சனீஸ்வரன் படுத்தின பாடு.
இப்பதான் ஒன்பதாம் மடத்து ராஜா கிட்ட வந்தாச்சு, எல்லாம் சரியா போயிடும்.
தம்பி, ஒரு விஷயம், அந்த புது பொண்ணு இருக்கே, அது உங்க நாடகத்துல வேஷம் போடுதா?
இல்லைங்க, அது சின்ன வேஷம், யார் வேணாலும் போடலாம்.
அப்படின்னா நம்ம கீதாவையே போட்டுடலாமே.
ஓ, அதனால என்ன, போட்டா போச்சு.
கல்லு யாரு? ஆஹா, நீயா? இப்படி வாம்மா கொஞ்சம். எம்மா இந்தா வாங்க, வாண்ணா வந்துரு. வா. என்ன விளையாட்டு? சரிதான், இந்த விளையாட்டு தான் வீட்டுல எஃபெக்ட் பண்ணிருக்குது.
ஐயோ, நீங்கன்னு தெரியாம.
நல்ல பொம்பளை தான் நீ. அவன் என்னடான்னா அங்க கல்ல போடுறான், நீ என்னடான்னா இங்க கல்ல போடுற. இது என்னது?
அவரா? அவர் எங்க கல்லு போடுறாரு?
நம் ஒரு பொதுக்கூட்டத்துல கொஞ்சம் வளவளான்னு பேசினேன், அதுக்கு கல்ல தூக்கி போட்டான். அது இருக்கட்டும், இப்போ யாருன்னு நினைச்சு என் மேல கல் என்ன என்ன அபிநயம் கேட்டது பதில் சொல். யாருன்னு நினைச்சு என் மேல கல்ல போட்டேன். வாங்க சார், ஏ மிஸ்டர், இப்படி வாங்க.
சார், என்ன சார்? Good evening sir.
அப்படியா?
ஆமா சார், அது நம்ம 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 இது இல்ல சார், நம்ம இது காத்து, அது வாங்கலான்னு வந்தேன் சார்.
ஏது இப்படி? காத்து காத்து இருக்கு.
வாங்கலான்னு வந்தேன் சார். நீங்க எங்க சார் வந்தீங்க?
நான் கவலை
கவலைப்படுங்க சார்.
இனி கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் விஷயம் இல்லை. எல்லா விஷயமெல்லாம் நல்லா புரிஞ்சு போச்சு. ஏமா கல்ல இவர் மேலதானே போட்ட? நீங்க காத்து வாங்கிருக்கு இல்லையா?
Yes sir, no sir.
தென்றல் தென்றல் காத்து. என்ன வளர்ற எஸ் ஆர் தம்பி, எல்லாம் புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சா சார்?
ஆமா.
நல்லா புரிஞ்சு போச்சா சார்?
ஓ
அப்ப நழுவிடுங்க சார், நைஸா நழுவிடுங்க சார். ஆமா சார், ஆமா சார்.
அப்படியா? இது நைசா நழுவுற விஷயம் இல்ல. நல்லா சொல்லி போடுறேன். நீங்க ரெண்டு பேரும் காதலிச்சாச்சு, கல்யாணம் பண்ணிக்கிறதா நல்லது.
ரொம்ப நல்லா, ரொம்ப நல்லா.
சரி,
காதலுக்கும் கல்யாணத்துக்கும் ஊட கேப் இருக்கப்படாது இல்லையா?
இப்போ சரியா போச்சு.
இப்போ இன்னொன்னு, ராணிக்கு நான் தான் இனிமேல கார்டியனா இருக்க போறேன்.
அப்படியா சார்?
சரியா?
என்னது?
அட வந்துட்டியா? நேர பாத்துக்கோ. இப்போ அது உன் சந்தேகம் தொலைஞ்சுதா?
ஓஹோ ஹோ ஹோ ஹோ, இப்படியா விஷயம்? நானு
வேண்டாம், நீ நீ பேச ஆரம்பிக்காத, பிரசங்கம் வேண்டாம். கல்லு சரி, இனிமேலையாவது நம்ம சந்தோஷமா இருப்போம். வா அப்பா, வரட்டுமா?
சரி சார். சார் இது சார், ஆமா சார், அது மறந்துட்டீங்க சார்.
அந்த துண்டு போட்டு கொடுத்துரு. ஆமா ஆமா, வா.
ராணி, அன்னைக்கு நான் சொன்னேன்ல, ஒரு பையன் எனக்கு சமயத்துல ஹெல்ப் பண்ணா அவனுக்கு ஒரு ரேடியோ பிரசன்ட் பண்ணணும்னு. இந்தா வாங்கிக்கடா தம்பி, வச்சுக்கோ, வீட்டுல போய் கேட்டுக்கோ. என்ன தம்பி?
சரிக்கா.
திருமணமாகாத பெண்ணே, திருமணமாகாத பெண்ணே, உன்னிலை தன்னை தீர்மானம் செய்திடு கண்ணே. திருமணமாகாத பெண்ணே, உன்னிலை தன்னை தீர்மானம் செய்திடு கண்ணே. திருமணமாகாத பெண்ணே. பொய்மொழி பேசி பலர் பெண் கொள்ள வந்திடுவார். ஆ, பொய்மொழி பேசி பலர் பெண் கொள்ள வந்திடுவார். நல்ல விலை பேசுவார் நாளும் சுமந்து பெற்றோர்கள். நல்ல விலை பேசுவார் நாளும் சுமந்து பெற்றோர்கள். திருமணமாகாத பெண்ணே, உன்னிலை தன்னை தீர்மானம் செய்திடு கண்ணே. திருமணமாகாத பெண்ணே. உள்ளல உன்னே மதிப்பார். ஆ, உள்ளல உன்னே மதிப்பார். கண்ணில் கல்யாண மாப்பிள்ளை யாரென்று காட்டார். உள்ளல உன்னே மதிப்பார். கண்ணில் கல்யாண மாப்பிள்ளை யாரென்று காட்டார். கண்ணே உனக்கொரு தேதி, கண்ணே உனக்கொரு தேதியா, இந்த கல்யாண தரகருக்கு அஞ்சிட வேண்டாம். திருமணமாகாத பெண்ணே, உன்னிலை தன்னை தீர்மானம் செய்திடு கண்ணே. திருமணமாகாத பெண்ணே.